வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து சென்ட்டாக பிரிச்சிருக்கேன். பத்து சென்ட்டில் கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயிலே கிட்டத்தட்ட ஒரு பத்து ரகமான கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இன்னொன்று மிளகாய் ஒரு பத் இருபது சென்ட் போட்டிருக்கேன், ரெண்டு பட்டமாக. அடுத்தது தக்காளி போட்டிருக்கேன், அரை கிலோ அளவுக்கு வாங்கி வந்திருக்கேன். அதுலேருந்து கொஞ்சம் இந்த மாதிரி விதைக்காக விட்டுருக்கேன். இப்போ நான் அடுத்தது நான் கடையில் போயிட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த விதையை நான் பயன்படுத்துவேன். இதை எடுத்து காய வச்சு எடுத்து விதைச்சுன்னா அடுத்தடுத்த போகங்களுக்கு எனக்கு கீரை விதை எங்கேயும் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இது வந்து புளிச்சக்கீரை. இப்போ இதில் வந்து கத்திரி நட்டிருக்கேன். கத்திரியில் பெரு ரொம்ப ரொம்ப சவாலான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னி பூச்சின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் கலரில் இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய சவாலான விஷயம். இலையை சாப்பிட்றோம், இந்த மாதிரி இலையை சாப்பிட்றோம், இந்த மாதிரி சாப்பிட்டுட்டே வரும். ஒரு வண்டு ப்ளஸ் பன்னி பூச்சி மாதிரி இருக்கும், முட்டை முட்டையாக இருக்கும் அது மஞ்சள் கலரில். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து நான், என் பேர் மஞ்சுநாதன், நான் இயற்கை விவசாயி. நான் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வெள்ளம்பி கிராமத்தில் இயற்கை விவசாயம் பண்ணுறேன். இது வந்து ஒரு ஐம்பது சென்ட்டு இடம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து சென்ட்டாக பிரிச்சிருக்கேன். பத்து சென்ட்டில் கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயிலே கிட்டத்தட்ட ஒரு பத்து ரகமான கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இன்னொன்று மிளகாய் ஒரு பத் இருபது சென்ட் போட்டிருக்கேன், ரெண்டு பட்டமாக. அடுத்தது தக்காளி போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு பத்து சென்ட்டுக்கு கீரை போட்டிருக்கேன். இந்த கீரையிலேயே வந்து முதல்ல அறுவடை பண்ணிட்டேன். அறுவடை பண்ண மிச்சம் ஒன்று ரெண்டு இங்கே விட்டுருக்கேன். இது பருப்பு கீரை. இப்போ நான் ஆல்ரெடி வந்து பருப்பு கீரை அரை கிலோ அளவுக்கு வாங்கி வந்திருக்கேன். அதுலேருந்து கொஞ்சம் இந்த மாதிரி விதைக்காக விட்டுருக்கேன். இப்போ நான் அடுத்தது நான் கடையில் போயிட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த விதையை நான் பயன்படுத்துவேன். இது எடுத்து காய வச்சு எடுத்து விதைச்சுன்னா அடுத்தடுத்த போகங்களுக்கு எனக்கு கீரை விதை எங்கேயும் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இது வந்து புளிச்சக்கீரை. இதுவும் வந்து இன்னும் அறுவடைக்கு ஆகலை. இது லோக்கல்லையே நான் சேல்ஸ் பண்ணுறேன். இது புளிச்சக்கீரையை இதுல இருந்து ஒரு பத்து செடி அஞ்சு செடி விட்டுவா போதும். இது ஒன்று ஒன்றுக்கு ஒன்றும் பாதியமாக நம்ம பிடிங்கிட்டாவே போதும். மிச்ச செடிகளை இதுலேருந்து விதை எடுத்துக்கலாம். அரைக்கீரை, தண்டுக்கீரை, சகப்பு தண்டுக்கீரை, சிறுகீரை அப்படி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து கத்திரி நட்டிருக்கேன். கத்திரியில் பெரு ரொம்ப ரொம்ப சவாலான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னி பூச்சின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் கலரில் இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய சவாலான விஷயம். இலையை சாப்பிட்றோம், இந்த மாதிரி இலையை சாப்பிட்றோம், இந்த மாதிரி சாப்பிட்டுட்டே வரும். ஒரு வண்டு ப்ளஸ் பன்னி பூச்சி மாதிரி இருக்கும், முட்டை முட்டையாக இருக்கும் அது மஞ்சள் கலரில். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து நான் யா ஒருத்தர்கிட்ட ஆலோசனை கேட்டேன், பிரிட்டோராஜ் சார். அவர்கிட்ட ஆலோசனை கேட்டதில் வந்து திண்டுக்கல்ல வந்து அவர் வேளாண் பொறியாளர். அவர் அவர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த பன்னி பூச்சிக்கு சாம்பல் தான் சிறந்த ஒரு இடுபொருள் அப்படின்னு சொன்னார். அது எப்படி பண்ணணும்னா, சாம்பலை நம்ம வந்து ஒரு இடத்துல கொளுத்திட்டு அதை நல்லா இப்படி கசக்கிட்டு அதை வந்து நல்லா ஜல்லடை போட்டு ஜலிச்சுக்கணும். ஜலிச்சுக்கிட்டு ஒரு சல்லடை சல்லடையாக இருக்கிற துணி எடுத்து அதில் கொட்டிக்கிட்டு அப்படியே ஒத்தரம் கொடுத்துட்டே வரணும். இப்படி இப்படி குத்திங்கன்னா அப்படியே சிறுவும் கொட்டிக்கிட்டே வரும் மாவு மாதிரி. இதில் கொட்டலை, அதனால இதில் வந்து கம்மியாக இருக்குது. இது கொட்டி தண்ணி பாஞ்சிடுச்சு, அதனால இது கலைஞ்சிச்சு. இங்கே பாருங்க, இந்த பன்னி பூச்சி இருக்காது, இது கீழே இருக்கு பாரு, இதுதான் அந்த பூச்சி. இப்போ இன்னொரு முறை கொடுக்கணும், ஒரு டைம் தான் போட்டிருக்கேன். இது வந்து நாலு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இது எங்க இருக்கு, இந்த இடம் இருக்கா பண்ணுங்க. சாம்பல் இங்க சாம்பல் இல்லாத இடத்துல இருக்கு. இதே இதுல பாருங்க, இது ஃபுல்லா சாம்பல் இருக்கு, இதுல உட்காராது. அந்த பூச்சினுடைய ஸ்பெஷலே அதான். எங்க இல்லையோ இது பாரு, இங்க இல்லையா, இங்க உட்காந்து இருக்கு. அதே மாதிரி வெயில் டைம்ல இலைக்கு கீழே போயிடும். காலையிலையும் நைட்லையும் தான் இது வெளியே வரும். வெயில் டைம்ல வெயில் படக்கூடாது அதுக்கு, அதனால இலைக்கு கீழே போய் சாப்பிட்டுன்னு இருக்கும். இப்போ வந்து நான் இப் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன் அந்த தொழில்நுட்பத்தை. இனி ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் இதை கட்டுப்படுத்திடுவேன். கீழே இலை சாப்பிட்டா கூட பிரச்சனை இல்லை, மேல் இலையில வந்து நம்ம தொடர்ச்சியாக பயன்படுத்தினே இருக்கும்போது அது காலி ஆகிடும். இப்போ அப்படிதான் பண்ணியிருக்கேன். இது கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. இது இலவம்பாடி முள்ளு கத்திரி. இலவம்பாடி முள்ளு கத்திரின்னா எப்படின்னு கண்டுபிடிக்கலாம்னா, இலைக்கு மேலேயும் முள் இருக்கும், இலைக்கு கீழவும் முள் இருக்கும். அதே மாதிரி இந்த இதுவும் வந்து ரொம்ப தடிமனாக இருக்கும். இந்த காம்பு இங்கே பாருங்க, காய்க்கு மேலே காம்பு இருக்குல்ல, இது காம்பு வந்து ரொம்ப தடிமனாக இருக்கும், ஹார்டாக இருக்கும், ரொம்ப கிள்ள கூட முடியாது. இதை இது டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய்க்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்குறாங்க கவர்மெண்ட்ல, ஜிஐ டேக்கு. அதுதான். இதில் வந்து ஒரு நாலு ரக பத்து ரகமான கத்திரிக்காய் பண்ணியிருக்கோம். அடுத்தது மிளகாய்க்கு போகலாம். இது வந்து அவுட்டர் லைன் வந்து கொடி வகை பீர்க்கங்காய் பண்ணி பண்ணியிருக்கேன். இந்த பீர்க்கங்காய் காய்ச்சிருக்கு, இது விதைக்காக விட்டுருக்கேன் பீர்க்கங்காய். இது நாட்டு பீர்க்கங்காய், இவ்வளோதான் சைஸ் வரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் பீர்க்கங்காய் நீட் நீட்டாக வரும் ஹைப்ரிட்ல. மிளகாய் கூட ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த மிளகாய் பிரச்சனையும் சால்வ் பண்ணி காய வச்சிருக்கு பாருங்க. இது வந்து பச்சை ரெண்டு விதமான மிளகாய் இருக்குது. இது பச்சை மிளகாய் சொல்லுவாங்க, நீட்டு மிளகாய். இதுலேயும் வந்து இலையில வந்து இலை சுருட்டு நோய் இருக்கு. இதோ இருக்கு பாருங்க, இலைப்பேன்னு சொல்லுவாங்க. இது கீழே இருக்கும். அது நம்ம வந்து லென்ஸ் வச்சு பார்த்தா தான் தெரியும் அந்த இலைப்பேன், இல்லைன்னா அந்த அளவுக்கு தெரியாது. அப்படி இருந்தும் நான் என்ன இடுபொருள் கொடுத்தேன்னா காய் எவ்வளோ வச்சிருக்கோம். இலைப்பேன் இருந்தும் இந்த செடி எந்த அளவுக்கு காய் இருக்கு பாருங்க. இந்த செடியில பாருங்க, இந்த அளவுக்கு காய் இறக்கிறதுக்கு காரணம் நான் வந்து தேங்காய் பால், மோர் ப்ளஸ் வந்து இது பால் பெருங்காயம் கலந்து நல்லா புளிக்க வச்சு நல்லா காட்டாக புளி திறந்தா நல்லா வாசனை வரும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு லிட்டருக்கு பத்து லிட்டர் தண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணால் இந்த பூக்கள் கொட்டாது, காய் அப்படியே பூத்த பூ அப்படியே காய் வைக்கும்.
அந்த அளவுக்கு காய் இருக்கும். இப்போ இதில் வந்து பூச்சி கண்ட்ரோலுக்காக இங்கே பாருங்க, மஞ்சள் வண்ணம் ஒட்டு அட்டை வச்சுருக்கேன். இது நான் லேட்டாக தான் வச்சேன், இருந்தாலும் இவ்வளோ பூ இவ்வளோ உண்டு ஒட்டியிருக்கு பாருங்க பூச்சி. இந்த பூச்சியில் தீமை செய்யக்கூடிய பூச்சி. இது முதல்ல வச்சிருந்தேன்னா அந்த இலைப்பேனை கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். அந்த அந்த பூச்சி தான் இலைப்பேனை உருவாக்குறது. இது வந்து ரெட் மக்காசோளம். இது எல்லாமே ரெட் மக்காசோளம். இது கூட பாருங்க, மண்ணு பொல பொலப்பா இருக்கிற இடத்துல மக்காசோளத்தினுடைய வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்கு. அந்த பக்கம் பாருங்க, அது வந்து இறுகி போயிருக்கு மண். இது வந்து கரை. அதான் எல்லாமே அதே தான். மண் பொல பொலப்பா இருந்ததுன்னா செடி வளர்ச்சி நல்லா இருக்கும். மண் வந்து இறுகி போயிருந்ததுன்னா அந்த செடி வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா வேறு எந்த அளவுக்கு பாயுதோ அந்த அளவுக்கு தான் வளர்ச்சி நல்லா இருக்கும். இது மணத்தக்காளி செடி. இதுல வந்து அடி உரமா நான் ஆட்டு சாணி அடிச்சிருக்கேன். இதுல அடி உரமா ரெண்டு டிராக்டர் ஆட்டு சாணி கொட்டியிருக்கேன். ஆட்டு சாணியுடைய பேசிக் என்னன்னா மக்க மக்காது, அது மூணு வருஷம் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இது கொட்டோம்னா களை வெட்ட வெட்ட தண்ணி பாஞ்சு காயுது. தண்ணி பாஞ்சு காயும் போது அந்த புழுக்கெல்லாம் மொத்தம் அப்படியே மாவு மாதிரி ஆகும். மாவு மாதிரி மக்க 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 செடியினுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ காய் வச்சுக்கு பாருங்க. ஆனா நான் இதுவரையிலும் மிளகா செடியில நான் வந்து அஞ்சு வருஷத்துல இந்த முறை தான் நல்லா காய்ச்சிருக்கு. இந்த முறை பராமரிப்பு நல்லா இருந்தது. இத்தனைக்கும் ஒரு ரெண்டு களை தான் வெட்டியிருக்கேன். ஒரே களை தான் வெட்டினேன். ரெண்டாவது களை கையிலே பிடுங்கி போட்டோம். நாளைக்கு தண்ணி பாய விட்டு இது பில்லு பிடிங்கிட்டு நானே கரை போடணும். நானே பார்த்து பாரு. என்னன்னா ஒன்று எனக்கு வெளியே வேலை போகிறதால இந்த வேலை கொஞ்சம் டவுன் ஆகுது. வெளியிலையும் போனோம். வெளியே வந்து வார சந்தைக்கு ரெண்டு நாள் போயிடுறேன், ரெண்டு நாள் போயிடுச்சிங்களா. அதுக்கு முன்னாடி வந்து மாட்டு தீவனம் எடுத்துன்னு வருவேன். இப்போ இந்த சோலார் லைட் வாங்குறதுக்கு ஒரு நாள் போயிருந்தேன். அதுமாதிரி வெளியே போய் போனால் இந்த வேலை அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. இதில் வந்து சும்மா தப்பு செடியாக கலகா முளைச்சிருக்கு பாருங்க. வேர்க்கடலை எப்படி இருக்கு பாருங்க. சும்மா வே வேர்க்கடலையே நான் இதில் போடலை, தப்பு செடியாக முளைச்சிருக்கு. எந்த அளவுக்கு வளர்ச்சிருக்கு பாருங்க. இது மண் அணைச்சா இன்னும் நல்லா இருக்கும், காய் நல்லா இறங்கும். மூணு செடி இருக்குது இதில். கத்திரி செடி பார்த்துட்டோம், அது அந்த கீரையும் பார்த்துட்டோம். அதுதான் மக்காசோளம், ரெட் மக்காசோளம் எடுத்துட்டிங்களா? இதுக்கெல்லாம் இன்னும் போடலை, சாம்பல் பற்றாக்குறையால். இன்னொன்று இதில் ஒரு வேலை, இதுல ஒரு பிரச்சனை இருக்குது. இது தண்டு புழு இங்கே இருக்கும். இது இருக்கு பாருங்க, இது வரைக்கும் சாப்பிட்ரும்.
இதுவும் அந்த பிரச்சனை இருக்குது. இதில் வந்து இந்த தண்டு புழு கட்டுப்படுறதுக்கு கருவாட்டு பொறி வைக்கலாம். அது வந்து அடுத்தது தொழில்நுட்பம் நாம் செய்யலை, இன்னும் டைம் இல்லாததால செய்ய முடியல. இனி வரும் காலங்களில் அதை செய்யலாம். தன் கருவாட்டு பொறி எப்படின்னா, கரு கருவாட்டு தொழில்நுட்பம்னா ஒரு லிட்டர் வாட்டர் கேனில் மூடிக்கு கீழே, மூடி மூடுறதுக்கு கீழே டவுனாக இருக்கும் இப்படி.
எப்படி
அதில் என்ன பண்ணணும், நாலு ஹோல்ஸ் போட்டுக்கணும். பென் சைஸில் நாலு ஹோல்ஸ் போட்டு வாட்டர் கேனில் அரை அளவுக்கு தண்ணி பிடிச்சிடணும். உள்ள உள்ளே வந்து ஒரு அரை கருவாடு தூள் போட்டுடணும். கருவாடாவும் போடலாம், தூளும் கொஞ்சம் ரெண்டு சிட்டிக்கை போட்டு நல்லா குலுக்கிட்டு மேல் மூடி மூடிட்டு இந்த மாதிரி குச்சி நட்டுட்டு அந்த குச்சியில் செடிக்கு மேலே, செடி இவ்வளோ இருக்குல்ல, இதுக்கு மேலே இவ்வளோ ஹைட்டில் கட்டிடணும். இந்த அளவுக்கு கட்டி தொங்க விட்டுட்டோம்னா தண்டு புழு காய்ப்புழு இது ரெண்டுத்துமே வந்து உருவாக்கக்கூடிய ஒரே இதுனா ஈ. அந்த ஈ வந்து இந்த கருவாடு வாசனைக்கு உள்ளே போயிடும். உள்ளே போயிடுச்சுன்னா ரெண்டாவது வெளியே வர முடியாது. உள்ளே போகிறதுக்கு மட்டும்தான் அது வழி, வெளியே வரத்துக்கு அந்த வழி தேடாது. இப்போ உள்ளே இருந்து அந்த தண்ணியில் வந்து இறந்துடும். அது மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் அந்த தண்ணியை மாற்றி கருவாடு போடும்போது நிரந்தரமாக காய் இந்த செடி அழியிற வரைக்கும் அந்த கருவாட்டு பொறி கண்டிப்பாக இருக்கணும். இதனால என்ன செலவு பண்ண போகிறோம்னா கருவாடு கொஞ்சம் வாங்க போகிறோம். மற்றபடி கா வாட்டர் can எங்கே பார்த்தாலும் இருக்கும். குச்சி நம்மக்கிட்டே இருக்குது. இது ரெண்டு தான் நம்ம செய்ய போகிறோம். போலூர் வரி தக்காளி, இது இந்த தக்காளி பேர்.
படுத்துச்சா இல்லை?
இது வெயிலுக்கு அவள் தான். வெயில் காலத்தில் தக் சாப்பிடலாம், ஒன்றும் பழுக்கலை.
அதுதான் கேட்டேன்.
உங்களுக்கு உங்களுக்கு பழுத்தது இது காட்டுறேங்க. இல்லை அதில் போய் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு அந்த புளி.
இல்லை சொல்லுங்கள், இங்கே இது போட்டிருக்கேன் இப்போ அது.
ஆ இது வந்து இப்போ ஐம்பது சென்ட்டுக்கு இது ஒரு காய்கறி தோட்டம் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து என்னுடைய விதைக்காக அவரை பற்றி சொல்லலாமா மணிகண்டன்? என்னுடைய விதை பரவலாக்கம் பண்ணுறதுக்காக மகிழ்வனம் மணிகண்டன் அவர்கிட்ட இருந்து விதைகளை எடுத்துன்னு வந்து நட்டிருக்கேன். ஒரு பத்து சென்ட்ல முப்பத்தி ஓரு வகையான காய்கறி கீரை கொடி வகைகள் பண்ணியிருக்கேன். அதை வந்து பார்க்கலாம் வாங்க.